ஸோ வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்ட் வெஹிக்கிள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஸோ Hundai creta தான் பார்க்க போகிறோம். ஆறு ஏர் பேக் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே இருக்குது. எஸ்எக்ஸ் ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. Hundai creta வந்து ஒரு யூஸ்டு வெஹிக்கிள் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்ஜினோட எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாம். அது இல்லாமல் எஸ்எக்ஸுங்க டாப் வேரியன்ட் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera. So வண்டியில் பட்டன் ஸ்டார்ட்லேருந்து உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். ஸோ வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்ங்க, ஃபேன்சி நம்பரு. ஸோ இது நீங்கள் புது புது வண்டி வாங்கினா இதுக்குமே ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிட்ட சொல்லுவாங்க. டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்ங்க ஒரு ஃபேன்சி நம்பரோட கொடுக்குறோம். வண்டி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டீசல் வண்டி, ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா creta பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மாஸ் லுக்கு தான். ஒரு கெத்தான வண்டி வேணும் அப்படின்னா அந்த வண்டியை நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா எஸ்யூவி டைப் வண்டிங்க, எஸ்யூவி டைப் வண்டினால செம்ம கெத்தாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் போகலாம். அதே மாதிரி வண்டியில் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும், ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்கும். ஒரு லக்ஸூரியஸ் வண்டிங்க. அதாவது ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த மாதிரி எடுக்கணும். ஸோ அதுக்கு எனக்கு பணம் இல்லை, அதுக்கு ரிலேட்டடாக வண்டி எடுக்க அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். வண்டியோட இன்டீரியர்லாம் ஐயோ சொல்லவே முடியலைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை வந்து நேரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்காமல் போகவே மாட்டீங்க. வண்டி உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ பட்டன் ஸ்டார்ட், ஆறு ஏர் பேக் எல்லாமே வந்துடும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ டயர்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வீலுமே டைமண்ட் கட் அலாய் வீலுங்க. ஸோ இந்த அலாய் வீலுக்காண்டி இந்த வண்டியை வாங்கலாம். ஸோ இந்த நம்பருக்காண்டி இந்த வண்டியை வாங்கலாம். இந்த வண்டியில் ஏகப்பட்ட இது இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று சொல்லலாம், ஒன்று ஒன்று இதுக்குமே நீங்கள் வண்டி வாங்கலாங்க. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வண்டி வாங்க, வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் தான் இருக்குது. ஸோ திருப்பத்தூர் பார்த்தீங்கன்னா tirupattur district, நம்ம வாணியம்பாடி கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க tirupattur district. இவங்க திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே பாலில் ஏறி இறங்கினோடனே அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். பேனட் ஓப்பன் பண்ணி உங்களை இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. நீங்கள் ஒரு யூஸ்டு கார் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். வண்டியோட நம்பர் பாருங்கள், டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்ங்க. செம்ம ஃபேன்சியான நம்பரு. ஸோ இந்த நம்பருக்காண்டியே நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம்.
வண்டியோட எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குங்க. வண்டி வேறு லெவலில் இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி அப்படின்னுமே சொல்லலாம். நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட் அலாய் வீல் வந்துடும். ஸோ டயர்ஸ் ஃப்ரண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். எக்ஸ்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும், ஆறு ஏர் பேக் வந்துடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ் பாருங்கள், சூப்பரான சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுக்கு வேறு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, இது கூடிய சீக்கிரம் வந்துடும். ஆண்ட்ராய்ட் செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துருங்க. ஸோ ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு எஸ்யூவி டைப் வண்டிங்க. ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஸோ டீசல் வண்டி, ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலேயே இருக்கும். டைமண்ட் கட் அலாய் வீல் தான். ஸோ creta அப்படிங்கிற போது ஒரு எஸ்யூவி டைப் வண்டி. ஒரு அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸூரியஸாக போகலாங்க. அவங்களோட ரொம்ப ஃபேமஸான என்ஜின் சிஆர்டி என்ஜினோட வந்துடும். எஸ்எக்ஸு டாப் வேரியண்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் தான் main, two three four five. So boot பார்க்கலாம், எவ்வளோ பெரிய பூட் பாருங்கள். ஸோ பூட்டுக்குள்ளே ரெண்டு பேர் தூங்கலாம், அவ்வளோ பெரிய பூட்டுங்க. ஸோ எவ்வளோ பெரிய பூட் பார்த்தீங்களா? வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பின்னாடி ஸ்டெப்னி பார்க்கலாம். ஸ்டெப்னி பிராண்ட் நியூ புதுசுங்க, புது டயர் தான் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி சூப்பராக இருக்குங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் kilometre, showroom service record. So வண்டி எடுத்தீங்க அப்படின்னா உண்மையிலே உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும். எஸ்எக்ஸ் அப்படிங்கிற போது ஒரு டாப் வேரியண்ட்டுங்க, ஃபுல் ஆப்ஷனோட வர்ற வண்டி. நாலு வீலுமே உங்களுக்கு diamond cut alloy wheel. So நாலு பவர் விண்டோ, ரியர் ஏசி வந்துடும். ஸோ பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ஏசி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு கிளைமேட் வேணுமோ அந்த அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சீட் கவர்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சீட் கவர்ஸ் பாருங்கள். ஸோ வண்டி நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. நாலு பவர் விண்டோ, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வந்துடும். ஸோ பட்டன் ஸ்டார்ட்டு இங்கே பாருங்க, உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டு. வண்டி நீங்கள் தட்டினீங்கன்னா போதும், வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். பட்டன் ஸ்டார்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனுங்க. வண்டியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சன்ரூஃப் மட்டும் தான் வராது. ஆறு ஏர் பேக் வந்துடும். ஸோ இந்த சீட்டுக்கு பின்னாடி ரெண்டு ஏர் பேக் வரும், சைடில் ஏர் பேக் வரும். வண்டி ஃபுல் சேஃப்டியான வண்டிங்க. ஆறு ஏர் பேக்கு, ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. ஸோ வாங்க வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட பேனட் பார்க்குறோம், சிஆர்டிஐ வண்டி. பா என்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ creta என்ஜின் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பேட்டரியெல்லாம் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அந்த என்ஜின் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் அந்த புது என்ஜின் எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்குது. ஸோ அவங்க கன்சல்டிங் பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க, வண்டி பார்த்து தான் எடுப்பாங்க. எந்த அளவு சூப்பராக இருக்கு பாருங்க. வந்து பேனட்டை பார்த்தீங்கனாலே வண்டியை கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. சார் மறுபடியும் ரைஸ் பண்ணுங்க சார், இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன்.
இந்த வண்டியோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க. நேர்ல வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லயும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி வேற எஸ்யூவி டைப் வண்டிங்க, அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளான வண்டி, பயங்கர சேஃப்டியான வண்டி. மைலேஜும் பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம கிடைக்கும். ஸோ ஏழு லட்ச ரூபா பட்ஜெட்ல ஒரு சூப்பரான வண்டிங்க. என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டி பயங்கர ஒர்த்துங்க.